டேய் தம்பி, இப்ப வண்டி சூப்பரா போகுதுடா, ஸ்பீடா போகுது.
ஆமாண்ணே, அப்பா வண்டி ஓட்டிட்டு இருக்காருண்ணே.
என்னது அப்பாவா? டேய் அப்பா மேலடா.
இல்லைண்ணே, அப்பா முன்னாடி இருக்காருண்ணே.
டேய் லூசு பையில, அப்பா மேலடா, ஏன்டா வளர்ற?
ஐயோ இல்லைண்ணே, வண்டி ஓட்டுறதே அப்பா தானே.
என்னது அப்பா வண்டி ஓட்டுதாரா? ஏய் நிப்பாட்டு நிப்பாட்டு நிப்பாட்டு, வண்டி நிப்பாட்டுறா, நிப்பாட்டு சொல்லுடா. வர வண்டி முதல்ல நிப்பாட்ட சொல்லுடா.
நானா நிப்பாட்ட மாட்டேன்டா. என்னை யாரோ பிடிக்க வராங்கிறீங்க, எப்படி நிப்பாட்டுவேன்? நான் வேகமா தான் போவேன்.
ஏய் இல்ல இல்ல இல்ல, யாரும் நீ பிடிக்கல, முதல்ல நிப்பாட்டுப்பா வண்டிய. எப்பா ஒரு ரெண்டு காலை காட்டு, கையை காட்டு. சரி, உயிரோட தான் இருக்கியா நீ?
ஆமாண்டா லூசு பயலோலா, நான் நல்லா தூங்கிட்டு இருந்தேன். நீங்க எல்லாம் முடிச்சுட்டுன்னு சொல்லிட்டு என்னை தூக்கி வச்சு கொண்டாந்துட்டீங்க. அறிவிட கடை உங்களுக்கு கொஞ்சமாவது.
டேய் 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 குடிகார பசங்களா, ஒருத்தன் குடிச்சாலும் பரவாயில்ல, ரெண்டு பேரும் குடிச்சுக்கிட்டு என் அம்மா விட மாட்டேங்க. இப்பவாவது வண்டி நிப்பாட்டி தொலைஞ்சிங்களே, என் அம்மா கொடுங்களா.
டேய் இவன் அப்ப இருந்தே நம்ம பின்னாடியே வரான், முதல்ல மேலே போய் பாருடா.
அண்ணா ஆமாண்ணே, ஒரு அம்மா மேலே படுத்து கிடக்குண்ணே.
தப்பு நடந்து போச்சுங்க, மன்னிச்சுக்கோங்க. நீங்க உங்க அம்மா கூட்டிட்டு போங்கங்க.
வாமா, இப்போ ஊஞ்சல் செவனேன்னு படு, நான் லேசா ஆட்டுறேன்.
ஐ அப்பா கரெக்டா பிடிச்சு கூட்டு வந்துட்டியாப்பா.
ஆமாண்டா, இனிமே நானே ஊஞ்சல் ஆட்டிக்குவான்டா.
டேய் ராஜு, ஊஞ்சல்ல தூங்குனா நல்லா தூக்கம் வருதுடா, அப்படியே பறக்கிற மாதிரியே இருந்துச்சுடா.
ஆ இருக்கும் இருக்கும், ஏன் பறக்க மாதிரி இருக்காது? கூட ரெண்டு மாத்திரையும் போட்டு ஊஞ்சல் ஆட்டி வேகமா ஆட்டி விட்டா பறக்க மாதிரி தான் இருக்கும். சரி வா போய் பாடு.
அப்பா அப்பா நாய் மாமா வந்திருக்கான்ப்பா.
டேய் உன்ட்ட நான் எத்தனை தடவை சொல்லியிருக்கேன்டா, தாய் மாமாடா உனக்கு, நாய் மாமா சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்லாடா. என்னடா நாயை காணோம், அவன் மட்டும் வரான்.
ஆமாப்பா, மாமா மட்டும்தான் வருதுப்பா, நாயை காணோம்.
ஆ ராகேஷ் வா வா உட்கார். காப்பிட்டு ஏதாவது குடிக்கியா?
இல்ல மச்சான், ஒண்ணும் வேண்டாம் மச்சான்.
என்னடா இன்னைக்கு மச்சானும் முழுசா கூப்பிடுறான், ஏன்டா சோகமா உட்காந்துருக்க?
ஒண்ணும் இல்ல மச்சான், நான் அக்காட்ட கொஞ்சம் பேசணும்.
நீ போய் பேசுடா, உன் அக்கா நீ பேச போற, உள்ள போடா.
வாடா தம்பி, எப்படி இருக்க? உன் ஒய்ஃப் இனியா எங்கடா? நீ மட்டும் வந்திருக்க? நாய் எல்லாம் எங்கடா போச்சு?
இல்லைங்க, நான் மட்டும் தான் அக்கா வந்திருக்கேன். நாயெல்லாம் வித்துட்டேன்க்கா. அந்த பிசினஸ் செட் ஆகல, அது வீடுமே காலி பண்ண போறேன்க்கா. அப்புறம் இனியா வந்து அவ அப்பா வீட்டுக்கு போயிட்டா. என் கூட இருக்க பிடிக்கலன்னு சொல்லிட்டா. டைவர்ஸ் அப்ளை பண்ண போறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவ அப்பா வீட்டுக்கு அப்பவே போயிட்டாக்கா.
என்னடா சொல்ற?
ஏ விஜய், நாளைக்கு நம்ம இனியா அப்பா வீட்டுக்கு போவோம். அங்க போய் என்னன்னு பேசிக்குவோம்.
இல்ல மச்சான், அதெல்லாம் வேலைக்கு ஆகாது மச்சான்.
ஏ ராகேஷ், அதுக்கு இப்படி விட முடியுமா ராகேஷ்? பேசாம வா, நாளைக்கு உன் அக்கா அங்க வந்து பேசுவா.
வாங்க வாங்க, எல்லாரும் வாங்க, உட்காருங்க அங்க.
நடந்த விஷயம் கேள்விப்பட்டோம், ராகேஷ் சொன்னான். அதான் சரி பார்த்து பேசிட்டு போலாமேன்னு வந்தோம். இனியா கிட்ட விஜய் பேசணுங்க.
ஆமாங்க, நாங்களும் எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டோம், சொன்ன பேச்சே கேட்க மாட்டேங்க. யாருக்கிட்டையுமே பேச மாட்டேன்னு வேற சொல்லிக்கிட்டு இருக்கா. இருந்தாலும் இப்போ நான் போய் கூப்பிட்டு வரேன்.
மதனி, உங்க மேல எனக்கு எந்த கோபமும் இல்லை. இன்னும் சொல்லப்போனா உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும். எங்க கல்யாணத்துக்கு அப்புறம் எங்களுக்கு செலவுக்குலாம் ரூபா கொடுத்து எங்களை அழகு பார்த்தவங்க நீங்க தான். ஆனா இந்த விஷயத்துல இதுக்கு மேல தயவு செய்து என்னை கட்டாயப்படுத்தாதீங்க, எதுவும் கேட்கவும் செய்யாதீங்க. நான் டைவர்ஸ் அப்ளை பண்ணதுதான்.
அக்கா அக்கா இங்க வாக்கா.